மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும். இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டே பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
அன்று பிறந்து விட்டோம்
பந்தம் வளர்த்து விட்டோம்.
மதியம் மயங்குதையா மனமும் கலங்குதையா.
அழுது லாபம் என்ன அவள் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காக்கும் மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்,
கூட்டை திறந்து விட்டால்
குருவி பறந்துவிடும், வாழ்வில் இழந்து விட்டோம்.
கடமை என நான்கு குணங்களிலே
தினம் நாட்டியமாடுகின்றோம். மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நான் இறந்து பயணம்
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தோம்.
மதியும் மயங்குதையா அதுவும் கலங்குதையா.
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் வருகின்றது. கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை மறந்ததிங்கே. மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
ஐயோ
வாழ்க்கை என்றால் வேதனை தானா, வாழ்ந்த பின்னும் சோதனை தானா.
வாழ்க்கை என்றால் சோதனை தானா, வாழ்ந்த பின்பும் வேதனை தானா.
வாழ்க்கை என்றால் வேதனை தானா, வாழ்ந்த பின்னும் சோதனை தானா. வாழ்ந்த வாழ்வில் இன்பங்கள் இல்லை, வாழ்வில்
அண்ணா
வாழ்ந்த வாழ்வில் எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமையும்.
இருப்பதா இறப்பதா இறைவனை வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா.
அண்ணா, ஐயோ பசிக்குதா அண்ணா, வாருங்கள் அண்ணா. அண்ணா அண்ணா, ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, அதில் உறவும் இல்லை அதில் தீவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறோம் நாமோ, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறோம் நாமோ.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையால், ஒரு ராணியம் இல்லை வாழ, அதில் உறவும் இல்லை ஒரு தீவும் இல்லை.
அண்ணா,
என்னை விட்டு போயிட்டான்,
அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நான், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நான்.
என்னை விட்டுட்டு போயிட்டான்.
கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கும் இல்லை, அனுபவிக்க நேரமில்லை. அண்ணா, கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கும் இல்லை, அனுபவிக்க நேரமில்லை. பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, எனக்கோ உலகில் ராஜா என்பார் அண்ணா
மந்திரி என்பார் ராஜ்யமில்லையால ஒரு ராணியமில்லை வாழ, அதில் உறவும் இல்லை ஒரு பிரிவும் இல்லை.
அண்ணா அண்ணா.
அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நான், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நான்.
சபாஷ்! என்ன இது அப்படியே ஐயோ, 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 ஆ? நான் நினைத்தது போல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜமீன்தார் பைத்தியமாகிவிட்டார். குமரனை சுடுகாட்டிற்கு அனுப்பிவிட்டேன். வீரபாண்டியோ திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார். இனிமேல் இந்த ஜமீன் கோட்டைக்கு சொந்தக்காரர் இந்த வீர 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 குமரன். இப்ப யார பார்க்கலாம்? என் ஜலம்
ஏங்க உனக்காக நான் எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா?
எனக்காகவே நீ காட்டணும். அடடடடடா, இப்பதான் நமக்கு சௌகரியமா இருக்குது.
ஆமாங்க.
இந்த ஜமீன் கோட்டைக்கு நான் தான் சொந்தக்காரன், நீ தான் சொந்தக்காரி.
ம் ஆமாங்க.
இனிமேல் நம்மள கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ம்
யாரு என்ன கேள்வி கேட்க?
யாரும் எந்த கேள்வி கேட்க முடியாது.
ஆமா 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 ஆமா.
ஐயா, எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கும் உனக்கும் கல்யாணம்.
அவங்க அம்மா தாலியா இருக்கு. ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி என்னடா அது?
ஏங்க யாருங்க இந்த பைத்தியம்?
ஏய், இவன் யாருன்னு தெரியல.
யாரு?
இவன் தாண்டிய எங்க அண்ணன் ஜமீன்தார்.
உன்னுடைய அண்ணன் ஜமீன்தாரா?
ஆத
கூட பிறந்தவனா?
எங்க பெரிய புள்ள எப்படி இருந்தனா எப்படி என்ன சும்மா இருக்க மாட்டாரு அவரு.
கொஞ்சமாவது உனக்கு புத்தி இருக்கா?
ஏண்டியா
ஏங்க அவன் பைத்தியக்காரன் நினைக்காதீங்க. காரை பைத்தியமா கூட இருக்கலாம். அவனை விட்டு வைக்க நமக்கு தாங்க ஆபத்து.
அப்படியா சொல்ற?
ஆமாங்க.
அடிப்பா, நல்ல நேரத்துல
பைத்தியம் பைத்தியம்
ஆமா பாரு,
இது தெரியாத பச்சை,
பைத்தியம்
உன்னையே பைத்தியன்றாங்க.
இது தெரியாத பச்சை போட்டது
ஏண்டியா இவ்வளவு நாளா இந்த யோசனை எனக்கு வராது போச்சா?
ஏங்க அவனை போட்டலங்க. ஆமாங்க, காரி பைத்தியமா கூட இருக்கலாம்.
சுடாதல காணையும் தூண்டுகோல் ஒன்று தேவை. நீ இருக்கிற வரைக்கும் தான் நல்ல நல்ல.
ம் அவன் இருக்க கூடாதுங்க உயிரோட அந்த பைத்தியம்.
ஆமா ஆமா. டேய், இப்போ உன்னை ஒரே குத்தா குத்தி கொலை பண்ண போறேன். அடா வாயிலே சிரிக்கிறான்டா.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
யாரா பைத்தியம்?
நீ பைத்தியம்.
நான் பைத்தியம்.
ம்
இப்ப தெரிஞ்சு போது யார் பைத்தியம்?
அவனை கொல்லுங்க முதல்ல.
டேய், இனிமே உன்னை விட்டு வைக்கிற மாதிரி இல்ல.
நிலவுக்கு வானம் உண்டோ, மலருக்கு வாசம் உண்டு, ஊருக்கு ஒரு கிளையும் உண்டு, எனக்கென எல்லாம் உண்டு. நிலவுக்கு வானம் உண்டோ, மலருக்கு வாசம் உண்டு, ஊருக்கு ஒரு கிளையும் உண்டு, எனக்கென எல்லாம் உண்டு. ஏற்படைத்தானோ இறைவன் ஏற்படைத்தானோ
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யமில்லையால ஒரு ராணியமில்லை வாழ அதில் உறவும் இல்லை.
தேடி வந்தார்.
என்ன அப்படியே அட்டை ஓட்டுற மாதிரி ஓட்டுங்கிறா பாரு.
எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா
நம்ம இவ்வளவு நாள் அது மாதிரி ஓட்டணுமா? நம்ம
அவனை பாக்குறதுக்கு சுடுகாடு வரைக்கும் வந்திருக்கிறா பாருங்க அவன்.
ஏடியா, இந்த இரும்பு தொண்டை இந்த காந்தகம் ஈர்த்து கொண்டதா?
மாமா, அண்ணா அண்ணா நீதானா?
யாரா அண்ணா? ஏய், நான் யாரு, என்ன சமாச்சாரம், என்ன போய் அண்ணா?
இது யார் தெரியுமா தெரியுமா இவ்வளவு தூரம் தேடிக்கிட்டு வருது? நம்முடைய அக்கால் பெற்றது மகள்னா.
அடடே, இந்த வண்டி இப்ப நீ தான் ஓட்டுங்கிறியா?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத.
லைசன்ஸ் ஒரு ஒருத்த மேல ஓட்டுறோம்.
என்னுடைய தம்பி மனைவி, நம்ம தம்பி சின்ன தம்பி இல்ல, அவர் மனைவி.
புக்கு இல்லாத வண்டி. நம்ம தம்பின்னு சொல்லாத, உன் தம்பின்னு ஒன்னா சொல்லு.
ஐயோ, மூவரும் ஒன்றாகத்தானே பிறந்தோம்.
டேய் டேய்,
மாமா போவாதுமா.
ஏய் வாடி இப்படி.
ஆடியா ரெண்டு பேருக்கு வாங்க போறீங்களா என்ன?
ஐயோ ஐயோ,
டேய், இவ்வளோ தொண்ணூறு தொலை உன்னை தேடி வந்தா பாரு, அதுக்காக நீ அவளுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்.
என்ன பரிசு? என்ன பரிசு?
விலை மதிப்பு இல்லாத பரிசு.
அப்படியா?
இந்தா
ஐயோ, என்னுடைய அக்கால் மகள் கொடுக்கிறதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன பரிசு? சீக்கிரம்.
கொடுக்கலான்னுக்கிறியா?
ஐயோ ஐயோ, பரிசு பரிசு எதற்கு?
என்ன கொடுக்க போற? ஆ ஏ வேலைக்காரன்டா நீ. புரியுது.
இதை என்ன செய்ய வேண்டும்?
இத புடிச்சிக்கின்னு முப்பத்தி ரெண்டு அடி மூச்சு விடாத அடிக்கிற.
ஐயோ மாமா,
யார போடியா
என்னுடைய அக்கா இந்த மகள் நான் அடிக்க வேண்டுமா?
ஆமாண்டா, நீடா அடினா
நான் அடிக்க வேண்டுமா? அண்ணா, என்னால முடியாதுண்ணா, என்னால முடியாது அண்ணா.
கேட்டீங்களா கதைய?
உன்னால உன்னால முடியாதுன்னா இப்ப என்னால முடியும்.
பாசம் ஒட்டுது.
அங்க வா. அவளுக்கு நீ கொடுக்கலன்னா உனக்கு நான் கொடுக்குறேன்.
அடிக்கிற கொடுங்க.
அது
மாமா, இந்த சாட்டையாளுடைய அக்கால் பெற்றது மகள் நான் வேட்டையாட வேண்டுமா?
ஆ மொத்தம் கூட
ஆடுகிறேன் பார். மாமா
பாவியே,
ஐயோ எங்கெல்லாம்
அந்த பாவி என்ன அடிச்சுட்டானே, அந்த பாவி என்ன அடிச்சுட்டானே.
ஏண்டாடே
ஒவ்வொரு அடி இடி போல வீசுது.
ஏண்டா எவ்வளோ நாளா வைராகி வச்சிருந்த நீ?
அண்ணா
ஆடாப்பா டே, நீ அடிச்சிருந்தது கூட தப்பு கிடையாதுடா.
அத பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிற ஆம்பளை இது கேட்க கூடாதா?
என் ஜல்ல இந்த இடத்துலயே அடிச்சுக்கிறேன், டிக்கிலேயே ராடா கம்மி. வேற இடத்துல மாத்தி அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே.
ம், எப்படி இருக்கு இந்த இடத்துலயே அடிக்கிறானே பின்னாலே.
ஐயோ ஐயோ, நான் உனக்கு மணல் சூ நல்லா வறுத்துட்டேன்.
ம், அப்படியா?
ஆ
ஆமா அடிச்சா இல்ல, இந்த சக்காலத்தி வந்ததுனால தான் நான் அடிச்சேன்.
ஒரு ஆள் தான் அவன் அடிச்சான், அவனை பாடுட்டான்.
இவள இந்த சக்காலத்தி விடலாமா? பூவாட காரியத்தா புறப்பட்டால மாரியத்தா, பூவாட காரியத்தா புறப்பட்டால மாரியத்தா, மொட்டைகளை அடிக்கணுமா ஒரே சுத்தணுமா, மொட்டைகளை அடிக்கணுமா ஒரே சுத்தணுமா, பூவாட காரியத்தா புறப்பட்டால மாரியாத்தா.
அமைதி இல்ல உலகத்திலே
எந்த சக்காத்திகளை வாழ்ந்தது பாருங்க, கேள்வி சக்காத்திகளை. சப்போர்ட் நாங்க சப்போர்ட் அவளுக்காக. யாரா நன்னியா இடிக்கிற மறைக்கிறான்.
அமைதியில்லா உலகத்திலே நான் ஆண்டவனை தேடுகின்றேன். என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை, தனிமையிலே வாடுகின்றேன், தனிமையிலே வாடுகின்றேன்.
எந்த கை வச்ச
அமைதியில்லா உலகத்திலே நான் ஆண்டவனை தேடுகிறேன். என்னை ஆதரிப்பார் யாருமில்லை. அவனியிலே வாடு, அவனியிலே வாடு.
என் தவறுக்கு நீதான் இறைவா, கொடுமைய செய்தது நானாம், இதை கூறிடுவாரே கண்ணாம். கொடுமைய செய்தது நானாம்,
ஏய்,
என் மனமே போது என் மனமே வாடு.
அமைதியில்லா உலகத்திலே நான் ஆண்டவனை தேடுகின்றேன். என்னை ஆதரிப்பார் யாருமில்லை. அவனியிலே வாடு, அவனியிலே வாடு.
ஏங்க அந்த சக்காத்தி விடாதுன்னா அவ தப்பிச்சு ஓடுறா.
ஆஹா,
அவளை விடலாமா? அவ எங்க போனாலும்
எங்க போவாங்க அவங்க? நம்மள மீறி எங்கன்னா போக முடியுமா?
அதானே.
ஏம்மா சண்டை போடும்போது எல்லாரையும் சக்காத்தி சக்காத்தின்னு சொன்னியா? அவங்க உங்க ஆமியார் நல்லா இதான் கூட சொல்லணுமா?
சரிங்க.
இல்ல நான் சொல்லுமா நானு?
ஏன் இரு இரு, என்ன டாராஸ் லாரியா இது?
இல்ல டவுன் பஸ்.
அவங்க வந்து டியூட்டி ஆடுறதுக்கா?
இப்ப சோப்பு கடை டவுன் பஸ் இப்ப அதுதான் ஃபேமஸா போயிங்குது.
அந்த இந்த ஜாக்கெட் தைக்கிறான் பாரு டெய்லரு, மூணு மீட்டர் ஜாக்கெட் துணி எடுத்து கொடுத்தா கூட இதுக்கு மேல இறக்கி தைக்க மாட்டேன்றான். அவன் என்னதான் செய்யறான்னு தெரியல.
அவன் வேலைத்தான் செய்யறான்னு நினைக்கிறேன்.
ஆடாங்கோ,
ஏய்
இல்ல துணி நெய்கிறதுனாக்கா அட போட பாருங்க.
என்ன வேலை செய்யறான்? நெய்யது தைக்க.
ஏய்
இதா சோமாலாம் அடிக்காத.
சும்மா யாரா அடிக்கிட்டா?
டேய் நேரம் சொன்னியே என் சக்காத்திங்கெல்லாம் அவங்க வீட்டுக்காரெல்லாம் அனுப்புறேனே. எனக்கு என்னடா, எங்க சஞ்சய் மாமா இருக்கும்போது எனக்கு என்ன, என்ன மாதிரி கட்டு மஸ்து அழகாக்குறாரு, கருப்பா இருந்தா கூட கலையாக்குறாருடா.
ஐயோ ஐயோ,
இந்த போறாரு பர்றா, என்னடா
அவருதான் உங்க மேல ஒரே கண்ணா இருந்தாரு. இப்பதான் வீட்டுக்கு போய்க்கிறாரு.
வருவாரு.
கத்த கத்தையா தந்து சொல்லிவிடுவாரு. பணத்தை சொன்ன
வாங்க மதிக்கிறியா?
வாயிங்க சூத்திங்க.
வாயே வாயே சூத்துங்க சாணின்னு என்ன பேசணும்னு தெரியல.
என்ன பேச வேணாம், புண்ணாக்கு பேசலாம்.
அம்மா யாருடா? அம்மா ராசாத்தி ஐயருட்டு பாப்பாத்தி மங்கம்மா மதா ராணி.
உழுக்காது உழுக்காது உழுக்காது. அது
படவிட்டாடா நானு.
நீ படவட்டாலும் இல்ல ரெய்களா இறங்கின்னு தரவிட்டாலும்
இங்க கைய வைக்கிறதுக்கு எங்க மாமாக்கு மட்டும்தான் ரூல்ஸ்.
ஆ ரூல்ஸ் பொது சொத்து தானே.
ஆமாண்டா. டேய் இது எடுக்கவோ பிடிக்கவோ யாருக்கு உரிமை கிடையாதுடா. இது சில்கானடா மேல இருக்கிறது.
ஓஹோ, அடா கடவுளே, அது தெரியா போய் தினமா கண்டு கண்டா தூக்கி
ஆமா
டேய் என்னவோ அந்த கேன் இந்த கேனுக்கு இதுன்னு ஊசி கீசி எடுத்து கூட்டிட்டு போற
போய்க்குதா வெச்சு முடும்.
நெஞ்செல்லாம்.
வாடாங்க. நாங்க மூவரும் வந்தோம். இந்த ஊர் உள்ள இறங்கின உடனே எட்டரை மணிக்கு இந்த வழியா போனோம்.
ம் ம் ஆ
நீங்க தானே வந்த? ஏன் அம்மா அதை வண்டி நிறுத்தி வச்சுக்கிற சொத்துல அதில் போய் படுத்துக்க. நாங்கள் அந்த ஊரை சுற்றின்னு வரோம். உனக்கு தள்ளி ஐயோ அம்மா உனக்கு ஆணு வந்தா சொர்க்கு ரதத்துல போய் என்னை படுக்க சொல்லுவேன்.
நான் ஒரு பேச்சு சொல்லிட்டேன்னா
நான் என்ன அப்படியா இருக்கிறேன்?
இல்ல
ஏய் இன்னொரு முறை வாயை திறந்த வாய் இருக்காது, ஞாபகம் இருக்கட்டும்.
வாய் கத்து இருக்குல்ல.
இந்த படவட்டால பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட?
ஐயோ பரவட்டா, நீ
டேய் பத்தினிடா நானு.
ராஜா அம்மா அப்பா வருவாடா.
நீ பத்தினியோ இந்த உக்காந்துக்கிற இந்த பசங்களை எத்தினியோ பொய்.
யாரா? எங்க மாமாடா, எங்க அத்தை பிள்ளைங்கடா அவங்கெல்லாம். எங்க மாமார் எப்படி இருக்கிறாங்க? வள்ளிக்க எங்க மேய்க்கிறாங்கடா.
ஏய் ஏழு பேர் கணக்காகிக்குது இப்போ நேரம் வரைக்கும்.
என் ராசா படுறா எப்படி இருக்கிறாரு எங்க மாமா?
ஏழு பேர் கணக்கு வச்சிருக்கேன். டாபர் வேலை ஏத்துட்டேன்.
இது வரைக்கும் ஏழு பேர் கணக்காகுதுன்னு சொல்றானே, இதுக்கு என்ன கதி ஆகுது?
நான் தான் டாபர் வேலை செஞ்சுனீங்கன்னா தெரியலையா?
ஏண்டா கணக்கு சரியா தான் எழுதினியா இல்ல விட்டு போச்சு எதுனா?
டாபரே
என்ன கேக்குறாரு? கணக்கு சரியா எழுதினான்னு கேக்குறாரு.
கணக்கு கரெக்டா எழுதினியா விட்டுக்கிட்டு போச்சா என்னன்னு?
இல்ல ஏழு பேரு, இன்னும் ரெண்டு சேர்ந்தா ஒன்பது தான்.
யாரு?
ஏ இல்ல ஏழு போய எட்டு ஒன்பது, அதான் ரெண்டு சேர்ந்தா ஒன்பது தான்.
ஒன்பது
அதான் ஒன்பது.
ஒன்பது.
ஐயோ என் வாயில போடல ஒரு
வாயில வரலன்னு சொல்லு, வரலன்னு சொல்லு.
ஐயோ என் வாயில வரலம்மா.
ராசாத்தியா நீ உடம்பு அழுத்திக்காத.
அப்படியா? என்னங்க இத பாருங்க, நம்ம இருவருக்காக கொப்பரை நல்லா வெந்நீர் காய வச்சிருக்கிறேன்.
ஓ
நம்ம போயிட்டு அந்த வெந்நீர்ல இறங்கி
நான் கோழிய கோப்பரில் வெந்நீர் காய வச்சு.
ஏம்மா கொப்பரில் தண்ணி காய வச்சு நீர் யானை மாரி போய் ரெண்டு பேரும் உக்காந்துக்கோ.
ம் டேய் அழகா சுட தண்ணி வச்சு அழகா எங்க மாமாவுக்கு குளிக்க விட்டு நானும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு லிட்டர் பால் வாங்கி சுண்ட காய வச்சு ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எல்லாம் போட்டு சாப்பிட்டு இங்கிலீஷ் பேப்பர் படிச்சு நாங்க சந்தோஷமா பெட்ரூம்ல இருப்போம்.
ஆமா ஆமா, தமிழ் பேப்பரெல்லாம் படிக்கிறீங்க.
எதை செஞ்சாலும் இங்கிலீஷ் மாதிரி தான்.
இந்தம்மா இந்த பாலும் பீயும்லாம் அதான் பீனா அதான் அதான் போட்டு பேஞ்சு எடுத்துன்னு வரியா நீ?
டேய் பழம் பழம் பழம்டா, வாழைப்பழம்
அப்படியே மொடுக்கு மொடுக்கு மொடுக்குன்னு குச்சி கிடப்பாரு நம்ம ஐயா கூட.
முக்கணி.
என்ன கூலார் அது மொடு மொடுன்னு குடிக்கிறதுக்கா?
வா ஆ ஓ அதுதான் முக்கண சார் ஆச்சு.
டேய் டே பையா, அது முக்கணி சாருடா. சனினி முக்கணி
சரி, நீ போய் ஓய்வெடு.
ஆகட்ட புறப்பட்டு வா.